ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி 1. எந்த ஒரு விஷயத்தில் வெட்கப்பட தேவையில்லை. தான் தங்க புத்தியாக இருந்து மற்றவர்களை அதுபோல் மாற்ற முயற்சி செய்வதற்கு. அரை கல்ப எதிராளியின் சக்தியை மறக்க வைக்கும் சக்தி யாரிடம் உள்ளது? ஈஸ்வரனிடம். தமோ பிரதானம் சதோ பிரதானம் என்றால் எதை குறிக்கிறது? தமோ பிரதானம் என்பது ஞானத்தை அறியாத உலகம். சதோ பிரதானம் என்பது தெய்வீக உலகம். தூய்மை அடைவதற்கான முயற்சி எது? சிவனை நினைவு செய்வது. சத்தியுகத்தில் எந்த பெயர் வைக்க மாட்டார்கள்? சண்டிகா தேவி. ராவண ராஜ்யத்திற்கும் ராம ராஜ்யத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ராவண ராஜ்யத்தில் உள்ளவர்கள் மனிதர்கள் மனிதர்களே. ராம ராஜ்யத்தில் மனிதர்கள் தேவதைகளாக இருப்பார்கள். ஒருவரை போல் அனைவரும் இருக்க முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நாடகத்தில் எவ்வளவு நேர நடிப்போ அதுபோல் புரிந்து கொள்வதற்கும் அவ்வளவு நேரம் பிடிக்கிறது. நன்றி. ஓம் சாந்தி.